இவளுக்கு இன்னும் தூக்கத்தை பாரு. ஏய், பொழுது கிளம்பி புடனில வயல் அடிக்க வரைக்கும் இன்னும் தூங்குவியா? அட எந்திரி.
ஏனுங்க அத்தை, நான் என்ன நேரமா எந்திரிச்சு ரயிலா பிடிக்க போறேன்? ஞாயிற்றுக்கிழமை சித்தங்கோட தூங்கலான்னு உங்களுக்கு பொறுக்காதே.
நீ சித்தங்கோர தூங்குனா போச்சாதான் முடி. உன்னை விட்டா பொழுதாடலாம் எந்திரிப்ப.
நீங்க என்னமோ பேசுங்க, நான் எந்திரிச்சாதானே.
தூங்குற மாதிரியே நடிக்கிறா பாரு. ஏ, நானெல்லாம் அன்னைக்கு நேரம் காலமா எந்திரிச்சு சாணி சப்பு வலிச்சு கொட்டி கடுத்தர கூட்டி.
அத்தை போதும், உங்க போராட்டத்தை நிறுத்துங்க. இப்ப என்ன வேணும் அதை மட்டும் சொல்லுங்க.
ஒரு கிளாஸ் காய் தண்ணி வச்சுட்டு வந்தீங்கன்னா குடிப்பேன்.
அப்படி வாயை உணச்சிட்டு காப்பி குடிக்க சொல்லுது.
என்ன பேசுற, காதா கேட்கலையே.
ஏன் இவங்க எந்திரிச்சு போய் காப்பி போட்டு குடிச்சா குறைஞ்சு போயிருவாங்களா? என்னை கண்டா மட்டும்தான் எல்லாருக்கும் இலக்காரமா இருக்கும்.
அட என்ன பேசுற, காதுல எதுவும் உழுவ மாட்டேங்குதே.
காதுல எதுவும் உழுவலைன்னா ஒரு கல் எடுத்து மேலே தூக்கி போட்டு நல்லா காதை இப்படி திருப்பி வைங்க, காதுல உழுவும்.
ஏது பண்ணாட்டு ஏதோ முறையிட்டு போறியோ அதான் என்னன்னு கேட்டேன்.
ஓ, அப்ப அப்பவே தெளிவா கேட்க வேண்டியதானே? அதை விட்டு போட்டு காதுல உழுவுல கண்ணுல உழுவலன்ட்டு.
இப்ப எதுக்கா ஏடிக்கு போட்டியே பேசிட்டு இருக்கிற? இப்ப என்னமோ முறையிட்டு போறியோ அதை மட்டும் சொல்லு.
என்ன அப்படியே இல்லாத பொல்லாத புலம்பிட்டாங்க. காப்பி வைக்கிறதுக்கு பால் இல்லை, அதை புலம்பிட்டு இருந்தேன்.
ஏ, பால் இல்லாட்டி என்ன, நம்ம மாடுதான் இருக்குது, போய் பால் கறந்துட்டு வந்து காப்பி வை.
என்ன நம்ம மாடு என்ன மணிக்கு 1 லிட்டர் பால் கறக்குதா? இப்பதான் காத்தால உங்க போய் பால் பீச்சு சொசைட்டில ஊத்திட்டு வந்தாரு.
ஆனா ஆ பாரு, நான் மறந்தே போயிட்டேன்.
ஆமா, உங்களுக்கு எதுதான் ஞாபகத்தில் இருந்திருக்குது? காடு வா வாங்குது, ஊடு போ பொங்குது, இங்க உட்காந்து நான் மூசரம் வாங்கிட்டு. மாடே பொழுதோட தான் நீ பால் பீச்சும், பொழுதோட காப்பி போட்டு தரட்டா?
நீ விட்டா பால் இல்லைன்னு சாக்காடி நாளைக்கு தான் காப்பி வைப்பேன். எனக்கு பால் இல்லாட்டி போச்சாது வர காப்பி ஒரு கிளாஸ் வச்சுட்டு வா.
ம்.
இழுப்பீடு போறாவாரு. இருடி, ஒரு நாளைக்கு போட இடுப்போலும் போடச்சா அத்தாரியில் மாட்டி விட போறேன்.
A few moments later.
இந்தாங்க அத்தை காப்பி.
ஆ.
தேனுங்க அத்தை, அதுல அப்படி என்ன போட்டிருக்குதுன்னு வாயை பொளந்துட்டு பார்த்துட்டு இருக்கிறீங்க?
எது?
இல்ல பேப்பர் திறந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னு சொல்ல வந்தேன், அதுக்குள்ளே டங்கு ஸ்லிப் ஆகி பெல்ட்டி போட்டுருச்சு.
அதானே, என்னடா பொசுக்குன்னு மரியாதை இல்லாத பேசுறீன்னு பார்த்தேன்.
சரி, அதுல அப்படி என்ன போட்டிருக்குதுன்னு பார்த்துட்டு இருந்தீங்க, முதல்ல அதை சொல்லுங்க.
அதெல்லாம் யாருக்கு தெரியும், கலர் கலரா பொம்மை இருக்குதுன்னு பார்த்துட்டு இருந்தேன்.
அதான வார்த்தை, என்னடா எங்க அத்தைக்கு தமிழே டண்டனக்கா போடுமே, இதுல இங்கிலீஷ் டிண்டனக்கா போடுதேன்னு.
ஏதே வாய் நீளுது?
எங்கேயும் தான் நிழிச்சு இதை பாருங்க, இங்கேயே தான் இருக்குது. உங்களுக்கு தான் கண்ணு கொஞ்சம் டிம்மாயி போச்சுன்னு நினைக்கிறேன், அதான் உங்களுக்கு அப்படிலாம் தெரியுது.
ஏ, வாய்க்கு வாய் கூட கூட என்ன மொழி போறீங்கன்னு பாரு. இரமணியும் கூட்டுக்கார மாட்டு ஒண்ணுக்கு நாளா பத்த வச்சிடுறேன்.
ஆமா, நான் அப்படியே என் வீட்டுக்கார பார்த்து கிடுகிடு நடுங்குவேன் பாருங்க.
அதானே, உன்னை பார்த்தா பயந்தான் நடுங்குவா, நீ எதுக்கு பயப்படுற?
என்ற வயனை அரிசியுமா பெத்து வளர்த்துனேன், உங்ககிட்ட வந்து சிக்கி இருக்கிறான் பாரு.
ஆமா, நான் மீன் தூண்டி போட்டு உங்க பையனை அப்படியே சிக்க வச்சிருக்கிறேன்.
ம்.
இதுல வேற அரிசியுமா பையன் பத்து வளர்த்துனாங்களாமா. அப்படி என்ன அரிசியுமா வளர்த்துனீங்க? 4 காதும் 3 மூக்கு வச்சா வளர்த்துனீங்க?
பேசு பேசு, நீ என்னென்னு பேசுறியோ அத்தனையும் ஒண்ணு விடாத உன்ற வண்ணாடிக்கிட்டு சொல்லி போறேன்னு.
சொன்னா சொல்லிக்கங்க, எனக்கு என்ன பயமா?
ஆமா, நீ யாருக்கு தான் பயப்படுற? சரி, உன்னோட நாய் மேல இருக்கட்டு, இந்த 10 ரூபா அந்த முக்கு இருக்கிற கடையில் போய் ஒரு வாழைப்பழம் ஒன்று வாங்கிட்டு வா.
அது என்ன கணக்கா ஒரு வாழைப்பழம்?
அது இன்னைக்கு டிவியில தினம் தினம் காத்தா வெறும் வயித்துல வாழைப்பழம் தின்னா நல்லதுன்னு சொன்னாங்க, அதுக்குத்தான்.
ஓஹோ, ஆனா அதுக்கு முதல்ல நீங்க வெறும் வயித்தோட இருக்கணும்ல. இப்பதானே ஒரு கலாஸ் காப்பி வாங்கி நல்லா முடக்கு முடக்குன்னு ஏத்துனீங்க.
ஆமா, நீ அப்படியே ஒரு சொம்பு நிறைய காப்பி கொண்டாந்து கொடுத்துவாரு, நான் அப்படியே முறக்கு முறக்குன்னு குடிச்சிட்டுனாமா. நீ துளி வீடு கலாசுல கொஞ்சம் மேல கொண்டாந்து கொடுத்தேன், அது கொலை நாளைக்கு கூட பத்தாது. நீ அப்படியே ஒரு கலாசு கொண்டாந்து அவுத்துட்டியாமா, நான் அப்படியே வவுறுனாம குடிச்சு போட்டனாமா.
இப்ப என்னத்துக்கு என்னைய சாட பேசுறீங்க? வெறும் வயித்துல சாப்பிட்டாதான் நல்லதுன்னு நினைச்சு கேட்ட பாருங்க, என்னைய சொல்லணும்.
அந்த ஈர வெங்காயம் மேல எங்களுக்கு தெரியும், முதல்ல சாக்காடு சொன்னாலும் போய் வாங்கிட்டு வாப்பா.
இரு இரு, என்னையவா இப்படி பேசுற? இப்ப என்ன பண்றேன்னு மட்டும் பாரு.
சொல்ல மறந்துட்டும் பாரு.
என்ன?
உங்கள்கிட்ட 10 ரூபா கொடுத்துருக்குறேன், நாம இருக்கட்டு, வாழைப்பழம் வாங்கிட்டு மிச்ச காசு ஊடு ஒன்றா சேர்த்து வாக்கல.
ஆமா, நான் இந்த எட்டனா மீதி சில்லற காசை கொண்டு போய் தான் எங்க அப்பா மூட்டில் கொடுத்து கோட்டை கட்ட போறேன்.
ஆமா, உங்க ஒப்பு மூடு கூட பக்கமா ஊடு ஒன்று கட்டியிருக்கிறாங்களே. யாருக்கு தெரியும், என் பையன் சம்பாதிக்கிற காசெல்லாம் திருத்தனமா அங்கதான் போகுது என்னமோ.
அத்தை, வாய் இருக்குதுன்னு கண்டதையும் பேசாதீங்க. நான் கொண்டு போய் கொடுத்ததை பாத்தீங்களா?
எல்லாம் பண்றையெல்லாம் தெரியுற மாதிரி தான் பண்ணுவாங்களா? எல்லாம் கண்டும் காணாத இந்த கையில் கொடுக்கறத அந்த கைக்கு தெரியாத மாதிரி தான் பண்ணுவாங்க.
நினப்புதான் பொழப்ப கெடுத்துச்சான். ஏரோட்ட போச்சான் எரும மாடு, அதை எட்டி நின்று பார்த்துச்சான் குரம்பையாடு. நான் அப்படி இப்படி கொண்டு போய் கொடுத்துட்டா உங்க பையன் நீ சும்மா விட்டுருவா அப்படியா?
ஆறு அவனா அவனெல்லாம் உனக்கு மிரட்டுமா இருந்தா நீ எதுக்கு இந்த வாய் பேசுற?
நான் மட்டும்தான் இங்க வாய் பேசுறேன், வேற யாரும் வாயே திறக்கறது இல்லை. வாரு.
போன வரத பாரு. என் பையனோ ஒரு வாயிலா பூச்சி, அவனோ திருவாத்தானா இருக்க முடித்தானே உங்க ஒப்பு முடுக்கு தாச்சோட்டு ஊடு காட்டி போட்டாங்க.
ஏனுங்க என்னங்க கொஞ்சம் கூட மண்டையில மசாலா எல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க?
யாரு மண்டையில மசாலா இல்லாத பேசுற? நான் என்ன அப்படி இல்லாத போலான்னு சொல்லி போட்டேன். உங்க ஒப்பு மூடு ஊடு கட்டிருக்காங்களா இல்லையா முத அதை சொல்லு.
பாரு பாரு, மறுக்க மறுக்க சொன்னதே சொல்லிட்டு இருக்கிறீங்க. விட்டா ஊருக்குள்ள ஆறு வீடு கட்டினாலும் நான் தான் கொண்டு போய் காசு கொடுக்குறேன்னு சொல்லுவீங்களா இருக்குது.
நீ என்ன சொன்னாலும் அதுதான் உண்மை.
செலவாந்திரம் சொல்றது சரியாத்தான் இருக்குது. பாப்பாத்தி தின்னாலும் பழைய சோறு, ஆனா கேட்கறவங்கள்ட்ட சொன்னாலும் கறி சோறுன்னு.
யாராவது சொன்னாலும் சொன்னாங்கிற, நீ சொன்ன செலவாந்திரத்துக்கு இதுக்கு ஏதாச்சும் ஒரு கருவளவு சம்மந்தம் இருக்குதா?
அதே மாதிரிதான் எங்க அம்மோடு வீடு கட்டுறதுக்கும் நீங்க சொன்னதுக்கும் சம்பந்தம் இல்லாம இருக்குது.
சரி, நான் உன்ற வேச்சுக்கா வாரேன். நீ உங்க ஒப்ப மூடுக்கு பணம் கொடுக்காம உங்க ஒப்ப மூடு திடீர்னு வீடு கட்டுறதுக்கு பணம் எங்க கூரை பிச்சுட்டு கொட்டுச்சா?
ஆமா, கூரையை பொழந்துட்டு தான் கொட்டுச்சாமா. நீங்களும் விட்டதை பார்த்துட்டு ஆணு பாருங்க வந்து விழுவும்.
நான் விடத்தை பார்த்து வாய் போந்துட்டு உட்காந்துருந்தா கணக்கா அந்த நேரம் வாயில பள்ளி விழுந்து நான் புழக்க ஓட்டா என்னோட சொத்தையெல்லாம் ஆட்டை போடலான்னு ஐடியா பண்ணிட்டேன்.
ஆமா, பொல்லாத சொத்து. ஒரு துணி துவைக்கிற குண்டா, ஒரு ரேஷன் சீலை, அப்புறம் அங்க கழுவாம கிடக்குது ரெண்டு போசி, அதுதானே உங்க சொத்து.
ஏ அந்த கழுவாத ஓசி ஓரம் உங்க வீட்டுல இல்ல, முத அதை நான் வச்சுட்டு பேச நீ.
ஆமா, இதை வேணா நான் ஒத்துக்கிறேன். எங்க அம்மா வீட்டுல கழுவாத போசிலாம் இல்ல, எல்லாம் புது போசி தான் இருக்குது.
ஆமா ஆமா, எல்லாம் கொப்ப வீடு புது வீடு கட்டுறதுக்கெல்லாம் புதுசு புதுசா சாமானம் வாங்கி போட்டிருப்பேன்.
நான் வாங்கி கொடுத்தா நீங்க அதை பாத்தீங்களா? சும்மா நானும் அப்பையில இருந்து பார்த்துட்டு இருக்கிறேன். வீடு கட்ட காசு கொடுத்தேங்கிறீங்க, சாமான் சட்டு வாங்கி போட்டேங்கிறீங்க.
சரி, நீ குடுக்கலினா வையி, அப்புறம் எப்படி கொப்ப வீடு புது வீடு கட்டினாங்க அதை மட்டும் சொல்லு.
எப்படின்னா அதான் கவர்மெண்ட்ல வீடு கட்டி தராங்கல்ல, அதுலதான் கட்டினாங்க.
ஏது அந்த பசுமையோட அது அஸ்திவாரத்துக்கு ஒருக்கா பாதியில் ஒருக்கா முழுசா கட்டினதுக்கு அப்புறம் தான் பிட்டு பிட்டா பணம் கொடுப்பாங்க. அதுக்கு கையில பணம் வச்சுட்டு தான் ஆரம்பிக்கணும். அந்த பணம் தான் எங்கிருந்து வந்துன்னு கேட்டேன்.
ஏனுங்க எதுக்குங்க உங்களுக்கு இப்படி ஒரு சந்தேக புத்தி? அவங்க எல்லாம் சீட் not போட்டு காசு ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க.
அதெல்லாம் எவ்வளோ காதுல ஊ சுத்தி இருப்பா, அவகிட்ட போய் சொல்லு.
நீங்க என்ன போனாலே அதுதான் உண்மை. சும்மா கண்டதை நினைச்சு சௌரியத்துக்கு பேசிட்டு அவங்க வீடு கட்டுறதுக்கு அவங்க பட்ட கஷ்டம் அவங்களுக்கு தான் தெரியும். உங்களுக்கு அவங்க வீடு கட்டிட்டாங்களேன்னு பொறாம.
ஆமா பொறாம, பெரிய ஜில்லா கலெக்டர் வீடு பங்களா கட்டிக்கிறாங்களாமா, அதை பார்த்து நான் பொறாமப்படுறேனாமா.
சும்மா நிறுத்துங்க. நீங்க சொன்னாலும் சொல்லாட்டியும் எங்க வீடு எனக்கு பங்களாதான்.
எது உங்க வீடா? அப்ப அது உங்க வீடுன்னா இப்ப இது யார் வீடு?
ஆறு வீடுன்னா உங்க வீடுதான்.
என்னடா வளர்ற நீ? என்ன தெருவுலயே படுத்து தூங்குற? இங்கதானே தூங்குற?
ஓஹோ, அப்ப பிளாட்பாரத்துல படுத்திருக்கீங்களுக்கு பிளாட்பாரம் சொந்தமாயிருமா? பொண்ணுங்களுக்கு எப்பவோ அவங்க வீடுன்னா அது அவங்க அம்மா வீடு தான். ஏன்னா அங்கே நாங்கள் ஒரு வேலையும் பண்ண மாட்டோம், எல்லா வேலையும் எங்கள் அம்மா பார்த்துக்குவாங்க. நாங்கள் உரிமையாக ஜாலியாக இருப்போம். ஆனால் இங்கே இருக்கிற பூரா வேலையும் எங்கள் தலையில கட்டி போட்டு நீங்கள் தானே ஜாலியாக இருக்கிறீங்க. அப்படின்னா இது உங்கள் வீடு, அதாவது என் மாமியா வீடு.
என்னடா அப்படி வேலை வாங்கிட்டாங்க? ஒரு சோறாக்கி குழம்பு வச்சு பெச்சுட்டு துவைக்கிறதெல்லாம் ஒரு வேலையா? எல்லாம் வளர்த்தனு விதம் அப்படி. எல்லாம் பொட்டை புள்ளைகளுக்கு எல்லா வேலையும் சொல்லி கொடுத்து நெட்டை வாங்கி வளர்த்திருக்கோனே. சும்மா கண்காட்சி பொம்மையாட்ட வளர்த்துனா சொன்னபடி கேட்குமா? இல்லை இங்க வந்து விவசாயி கையிலாவது வாய்க்கு வாய் உனையாட்ட பேசுமா
ஓஹோ, ஏனுங்க உங்க அம்மாவோட உங்களை வளர்த்தும் போது உங்கள்ட்ட வேலை வாங்காம தான் வளர்த்துனாங்களா?
அப்படின்னு யாரு சொன்னா? என்னை எல்லாம் மூணாவது வரைக்கும் தர தரன்னு இழுத்துட்டு போய் நெல்லருக்கு போட்டாங்க தெரியுமா?
இல்லையே, பள்ளிக்கூடம் போக மாட்டேன்னு மாரியாத்தா கோயிலை சுத்தி விளையாடிட்டு இருந்தீங்கன்னு தான் வேலை கூட்டிட்டு போனாங்கன்னு உங்க பையன் சொன்னா. அப்படியே.
அவனுக்கு என்ன வெங்காயமா தெரியும்? அவனெல்லாம் அப்ப பிறக்கவே இல்லை. எங்கிட்ட எத்தனை வேலை வாங்கினாங்க தெரியுமா? சும்மா பேச வந்துட்டா.
அப்போ எங்க அப்பா வீட்டுல என்னை வேலை வாங்காம வளர்த்துனாங்க, அதனாலதான் இங்க வந்து வேலை செய்யாம மூக்கால அழுவுறேன்னு. நீங்க உங்க அப்பா வீட்டுல உங்களை நல்லா வேலை வாங்கி தானே வளர்த்துனாங்க, அப்புறம் ஏன் இங்க வந்து இப்ப வேலை செய்ய மாட்டேங்கிறீங்க?
ஆர்வன்ல சும்மா தெரிஞ்ச மாதிரி பேசுற. இத்தனை வருஷமா பையன் பெத்து வளர்த்தி கண்ணா மூச்சு கொடுக்க வரைக்கும் எல்லா வேலையும் நான் தான் பண்ணேன்.
அதைத்தான் நானும் கேட்க வந்தேன். அது என்ன பையனுக்கு கணக்கா கல்யாணம் பண்ற வரைக்கும் வீட்டுல இருக்க எல்லா வேலையும் பண்றது, அதுக்கப்புறம் நாங்க வந்ததும் இருக்கிற எல்லா வேலையும் நாங்க தான் பண்ணணுமா? இது என்ன நியாயம்? ஏன் நீங்களும் எனக்கு இடையிலேயே விழுந்துட்டீங்க?
என்ன சொன்ன?
சரி கோபப்படாதீங்க, இருங்க நான் போய் உங்களுக்கு வாழைப்பழம் வாங்கிட்டு வந்துடுறேன்.
தப்பிச்சு ஓடிட்டியா? வாங்கிட்டு இங்க தானே வருவேன், அப்பவா பேசிக்கிறேன்.
ஏனுங்க என்ன வேணுங்க?
வாழைப்பழம் இருக்குதுங்களா?
ஆ அதான் தேன் வாழை ஒரு சீப்பு இருக்குது பாருங்க.
எவ்வளோங்கண்ணா?
சீப்பு 50 ரூபாய் கொடுத்துட்டு இருந்தோம். சரி ஒரு சீப்பு தான் இருக்குது, 40 ரூபா கொடுத்துட்டு எடுத்துக்கோங்க.
ஐயோ எனக்கு சீப்பெல்லாம் வேணாங்கண்ணா, ஒரு பழம் மட்டும் கொடுங்க.
ஏனுங்க இருக்கிறதே ஒரே சீப்பு தான், அதில் ஒரு பழம் வச்சு கொடுத்துட்டா அப்புறம் சீப்பு யார் வாங்குவாங்க?
அப்படிங்களா? எங்க அத்தை வேற ஒரு பழம் தான் வாங்கிட்டு வர சொன்னாங்களே. சரி இருங்க, அவங்களே வர சொல்றேன்.
ஏனுங்க ஒரு நிமிஷம், நீங்கள் யாருன்னு எனக்கு நிதானம் தெரியலீங்களே, நீங்கள் யார் மருமவோ?
நான் சாந்தி மருமவங்க. அந்த விநாயகர் கோயில் நேரம் ஒரு வண்டி தடம் போகும்ல, அங்க கூட ஒரு கொட்டாய் இருக்குமே.
ஓ அந்த அம்மா மருமவளா?
ஆமாங்க.
அந்தாயா வாய் காது வரைக்கும் பேசுமே, எப்படி சமாளிக்கிறீங்க?
அட அதை ஏன் கேட்குறீங்க, எல்லாம் என்ற தலையெழுத்து. சரிங்க நேரமாகுது, அப்புறம் என்ற மாமியார் காணோம்னா வாழு வாழுன்னு கத்துவாங்க. நான் போயிட்டு வரணுங்க.
ஆ வரட்டும் வரட்டும், அந்த கிழவிக்கு எனக்கு ஒரு பழைய பைக் இருக்குது, பேசிக்கிறேன்.
ஏய் டண்டனக்கா டண்டனக்கா.
ஏன்னா அது என்ன வெறும் கையை வீசிட்டு டண்டனுக்கு போட்டு வர, அது எங்க வாழைப்பழம்?
அட போங்கத்தா, கடைக்காரன் கொடுத்தா சீப்போட தான் தருவானாமா, ஒரு பழம்லாம் தனியாக தரமாட்டானாமா.
ஏ நீ என்ற மருமகன்னு சொன்னையா இல்லையா?
உங்க மருமவன் சொல்லாம இருந்திருந்தா கூட கொடுத்துருப்பானே என்னவோ. உங்க பேரை சொன்னதுக்கு அப்புறம் தான் மூஞ்சில அடிச்ச மாதிரி தர முடியாதுன்ட்டான்.
என்னடா சொல்ற? அப்படியா சொன்ன அந்த கடைக்கார?
அதை விட மோசமாலாம் சொன்னான். அதையெல்லாம் சொன்னா நீங்க நாண்டுகிட்டு தான் தொங்கணும்.
என்ன
அது உங்க தகுதி என்ன தராதரம் என்ன, உங்களை போய் இப்படி சொல்லி போட்டானே தான் ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன்.
அப்படியா? சரி, அந்த கடைக்காரன் வேறன்னு சொன்ன?
வேற என்ன சொன்னா? உங்க மாமியார் இல்ல, உங்க மாமியாரோட அம்மாவே வந்தாலும் ஒரு பழம் தனியா தரமாட்டேன்னு சொல்றாங்க அத்தை.
ஏ அவன் அந்த அளவுக்கு பேசுறானா? அவங்கள்ட்ட எப்படி வாங்குறதுன்னு எனக்கு தெரியும். நீ தொர பூடி தொர பூச்சி எடுத்துட்டு வா போலாம்.
ஆ சரிங்க அத்தை. ஆ போலாங்க அத்தை.
A few moments later.
ஆ கடை வந்துருச்சு, நீ இங்கே ஏறு, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
அத்தை இந்த கடை இல்ல அந்த கடை.
ஐயோ இவனா? இவங்கள தான் போன வாரம் 50 ரூபா கிழிஞ்சு நோட்டை கொடுத்து 2 கிலோ தக்காளி பழம் வாங்கிட்டு போனே. நீ போன அதை கேட்பானே.
அடுத்து என்னங்க ஓசனை பண்ணிட்டு இருக்கிறீங்க, போய் கேளுங்க.
ஓ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வீட்டுலேருந்து வரையில அடுப்பு மேலே பாலை வச்சுட்டு மறந்துட்டு வந்துட்டு இருக்குது. போய் பார்த்துட்டு அப்புறம் இது வந்து வாங்கிக்கலாம்.
அத்தை அதெல்லாம் அடுப்புல ஒன்றும் இல்லை, நான் வரும்போதே அடுப்பை பார்த்துட்டு கேஸை கீழே ஆஃப் பண்ணிட்டு தான் வந்தேன்.
ஆ அப்போ அடுப்புல ஒன்றும் இல்லையா? ஆ கேஸ் வேறு மூஞ்சி போச்சுன்னு பதிவு பண்ணி வச்சிருந்தேன். அப்புறம் கேஸுக்காரர் கொண்டு வருவாங்க, அப்புறம் ஆள் இல்லைன்னா மறுபடியும் கொண்டு போயிட மாட்டாங்களா? வாங்கி வச்சுட்டு அப்புறம் போலாமா?
ஏங்கிட்ட உங்களுக்கு அந்த கடைக்காரனை பார்த்து கொஞ்சம் பயமா தான் இருக்க மாட்டேங்குது.
ஆருக்கு எனக்கா? எனக்கானு வாயா? சிலிண்டர்காரர் கொண்டாந்துட்டு மறுபடியும் திருப்பி கொண்டு போயிடுவாங்கன்னு தான் பார்த்தேன்.
அத்தை இன்னைக்கு காத்தாலே எனக்கு சிலிண்டர்காரனை ஃபோன் பண்ண அப்படி இன்னைக்கு டெலிவரிக்கு வேற லைனுக்கு போறாராமா, நாளைக்கு தான் நம்ம வீட்டுக்கு வர அப்படியாமா. அதனால நீங்க என்ன பண்றீங்க, முதல்ல என்கிட்ட சவால் விட்ட மாதிரி ஒரே ஒரு வாழைப்பழம் போய் வாங்கி அங்க பார்க்கலாம்.
போறேன் போறேன். ஐயோ அந்த கடைக்காரனாய் வேற வயசானவங்க கூட பார்க்காத ஒரு மட்டு மரியாதை இல்லாத பேசுவானே. வந்த ஐசு
அட போய் கேளுங்க அத்தை.
கடையில் ஆறு.
ஆ அதெல்லாம் யாரும் இல்லை.
அப்பாடி ஐசு, கடையில் ஆறு இல்லையாமா? போயிட்டு அப்புறமேலு வரல.
ஒன்னா நீங்க போய் கேளுங்க, இல்லைன்னா நீங்க விட்ட சவால்ல தோத்து போயிட்டேன்னு ஒத்துக்கங்க.
ஆறு தோத்து போயிட்டா. நான் போய் இப்போ கேட்குறேன் பாரு. இப்பா தம்பி, ஒரு வாழைப்பழம் பண்ணு கூட.
ஓ நீங்களா? ஆமாம், போன வாரம் நம்ம கடைக்கு வந்து 2 கிலோ தக்காளி வாங்கிட்டு 50 ரூபா காசு கொடுத்துட்டு போனீங்களே, ஞாபகம் இருக்குதா?
நானா இருக்காத தம்பி, போன வாரம் நான் பழனி திருச்செந்தூர் டூரெல்லாம் போயிட்டேன்.
எனத்துக்கு இந்த மாமியை கிழவி இந்த புரடை விடுது? போன வாரம் ஃபுல்லா வீட்டுல தான் இருந்தது.
ஆடா, அப்போ நீங்கள் இல்லையா? அது உங்களை மாதிரியே இருந்துச்சா அதான் கேட்டேன்.
சரி கண்ணு, இடத்துக்கு போன கேட்டேன்.
ஆடா, அது போன வாரம் உங்களை மாதிரியே ஒரு அம்மா வந்து 2 கிலோ தக்காளி வாங்கிட்டு 50 ரூபா கொடுக்கறதுக்கு 500 ரூபா கொடுத்துட்டு சில்லறை வாங்காமே போயிருச்சு. அதான் நீங்களே என்னமோ இருந்தால் சில்லறை கொடுக்கலாம்னு கேட்டேன்.
ஐயோ, நாம்பா கிழிஞ்சு 50 ரூபா நோட்டு தானே கொடுத்தோம், ஒரு வேளை 500 ரூபா நோட்டுக்கு கொடுத்துட்டுமோ?
அடுத்து என்னங்கம்மா யோசனை பண்ணிட்டு இருக்கிறீங்க? என்ன வாங்க கடைக்கு வந்தீங்க அதை சொல்லுங்க.
கண்ணே, நல்ல வேலை ஞாபகப்படுத்துனீங்க. மணி பரிசில் 500 ரூபாய் காணும்னு பார்த்தேன். அன்னைக்கு 500 ரூபாய் கொடுத்து 2 கிலோ தக்காளி பழம் வாங்கிட்டு சில்லறை வாங்க மறந்துட்டு போயிட்டு இருக்குது.
அப்படியா? ஆமாம், இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எங்கேயோ டூர் போனேன்னு சொன்னீங்க.
அது போன வாரத்துக்கு முந்தின வாரம் போயிருப்போங்க கண்ணு. ஐயோ, நம்ப மாட்டேங்கிறானே. என்ன கண்ணு பண்றது, வயசு வேற ஆகி போச்சு, அதான் கொஞ்சம் நினைவு தப்பி போச்சு.
அப்படியா? அப்போ கிழிஞ்ச 50 ரூபா கொடுத்தது நீங்கள் தானே?
50 ரூபாயா? இப்பதான் 500 ரூபாயின்னு சொன்ன.
அப்படி சொன்னங்காட்டி தானே ஒத்துக்கிட்டீங்க.
ஐயோ, அப்ப நம்மளாத்தான் மாட்டிட்டுமா?
என்ன ஒத்துக்கிறீங்களா இல்லையா?
நானாவது கொத்துக்குவேனு, நானே நாமளாவது அதான் பேசி போட்டேன். ஆறு வாங்க வந்தாங்களா அவங்கள கேளு.
சரி, அப்போ நீங்கள் வழிக்கு வர மாட்டீங்க, நான் போலீஸுக்கு ஃபோன் பண்ணுறேன்.
ஐயோ, போலீஸா? ஆத்தாடி,
அடுத்து ஏனுங்க வாழைப்பழம் கூட வாங்காம வெறுங்கை வீசிட்டு ஓடியாரீங்க?
வாழைப்பழமா? இன்னும் கொஞ்ச நேரம் அங்க இருந்தா களிதான் நீங்க ஒரு கம்முன்னு வாடி.
அடே பரவாயில்லையே, அந்த கடையில களியெல்லாம் விற்கிறாங்களா? நான் தான் சாப்பிட்டதே இல்லை. அத்தை அத்தை எனக்கு சாப்பிடலன்னு ஆசையா இருக்கு, ஒரு 2 உருண்டை வாங்கியாங்க.
நிலைமை தெரியாத வேசாத, உனக்கு என்ன களிதானே வேணும்? வீட்டுக்கு வாடி, நான் கிண்டி தரேன்.
ஐ பண்ணிதாங்க பண்ணிதாங்க. அப்படின்னா களிக்கு தொட்டுக்க என்ன சைடிஷ் பண்ணி தருவீங்க?
ஏ, அரளி சட்னி அரைச்சி தரேன், திங்கிறியா?
ஏதோ சட்னி, ஆனா 2 மிளகாய் சேர்த்தி போட்டு நல்லா காரமா சுருக்குன்னு வைங்க பார்க்கலாம், அப்பதான் களிக்கு நல்லா உணர்த்தியா இருக்கும்.
நான் என்னங்க மழை நிலைமையில் இருக்கிறேன், இவ வேற பேசியே கொண்டு ஓடுவாளாட்டு இருக்குது.
அது என்னங்க தான் யோசனை பண்ணிட்டே வரீங்க? ஓ சட்னி எப்படி ருசியா அரைக்கலாம்னு யோசனை பண்றீங்களா?
அதான் நான் படித்தாருன்னு சொல்லிடல, அப்புறம் என்ன வெரசா நட போலாம்.
ஐயோ என்னாச்சுங்க? ஐயோ முள்ளுகளே ஏறிடுச்சா?
முள்ளெல்லாம் ஏறல, செருப்பு தான் பிஞ்சு போச்சு.
ஆடு சரி சரி, நான் கூட உங்க காலில் ஏதோ முள்ளுகளே ஏறிச்சோன்னு பயந்தே போயிட்டேன்.
ஏ ஏய்சி, என் மேல உனக்கு அவ்வளவு வாசமா?
ஆமாங்க தான், நீங்க வீட்டுக்கு வந்தா களி கிண்டி தரேன்னு சொன்னீங்க, அப்புறம் முள்ளேறி இருந்தா எப்படி களி கிண்டுவீங்க? அதான் பயந்தே போயிட்டேன்.
அவங்க சரி அதை விடுங்க. இப்போ செருப்பு வேற பிஞ்சு போச்சு. செருப்பு இல்லாமல் எப்படி வீடு வரைக்கும் வெறுங்காலோட போகிறது? வாங்க போய் கடைக்கு போய் புது செருப்பு வாங்கிடலாம்.
எது கடையில் போய் செருப்பு வாங்குறதா? அந்த பழக்கமே நம்ம பரம்பரைக்கே கிடையாது.
எது செருப்பு கடையில் வாங்க மாட்டீங்களா? அப்புறம் என்ன பண்ணுவீங்க?
என்ன பண்ணுவனா இப்ப பாரு.
அம்மா அம்மா அதுதா வேறே என்ன?
இவ்வளவு நம்மளுக்கு பத்தாதாட்டு இருக்குதே.
போமா மச்சா எனக்கும் இல்ல.
ஆஹா, இதுவும் பத்தாது.
அட என்னங்க தொலை வரீங்க?
இரு இரு.
அட அதெல்லாம் பார்த்துக்கலாம், நீ தைரியமா பண்ணு. உன் மாமியார் தூங்கிட்டு இருக்கும்போது நல்லா இம்மா மாரி அமைக்கெல்லாம் பார்த்து தூக்கி தலையிலேயே போட்டு கொண்டு ஓடு. நானும் அப்படித்தான் பண்றேன்.
இவ சைஸ் எனக்கு பக்காவா இருக்கு. ஏய், என்ன சார பேசுற?
ஏய் பித்த சிரிக்கி, நான் பாட்டுக்கு போன் பேசிட்டு இருக்கிறேன், நீ என்னை சாட பேசுன்னு சொன்னதே தப்பு. இதுல செருப்பு தூக்கி அடிக்கிற. இந்தா வாங்கிக்க.
எட்டாம் நம்பரு நம்ம ஆளுக்கு சரியா இருக்குமா?
என்னடா நடக்குது இங்க?
சரியா இருக்குது. இன்னொரு செருப்பு தூக்கி வீசுவோம். என்னடி சொன்ன? பீத்த சிரிக்கி.
மறுபடியும் அடிக்கிற. இந்தா வாங்கிக்க.
ஐசு வா ஓடிடலாம்.
அட திருட்டு கிழவி
பயந்துட்டு ஓடுறத பாரு. ஐயோ, செருப்பு தூக்கிட்டு ஓடுறாளே.
சோப்பா, இந்த குந்தாணி காண துரத்திட்டு வெளியாட்டு இருக்குது.
ஏங்க இப்படி அக்கபாரு பண்றீங்க? ஏன் ஒரு செருப்பு தானே, காசு கொடுத்து வாங்கினா ஆவாதா? இப்படித்தான் களவாடணுமா?
எது களவாடி வேண்டுனா? அவன் செருப்பு எடுத்து வீசுனா அதில் தூக்கிட்டு வரியான்ட்டு அது எப்படி திருட்டாவு?
நல்லா இருக்குதே உங்க நாயம். அந்த அம்மா பாட்டுக்கு செவனேன்னு போன் பேசிட்டு இருந்தது. அந்த அம்மாவை செருப்பு தூக்கி அடிச்சா அப்புறம் உங்களை அடிக்காம கொஞ்சுவாங்களா?
ஏல என்னல நான் பேசுறேன்? நான் செருப்பு எடுத்து வீசுனா அவளும் வீசுவாளா? ஏன் அவளுக்கு புத்தி எங்க போச்சு?
அத்தை நீங்க பேசுறதுல ஏதாவது முறை இருக்குதா? எப்படி இப்படி பேசுறீங்கன்னு எனக்கு சத்தியமா புரியல.
சரி இரு, நான் உனக்கு புரியுற மாதிரியே சொல்றேன். நான் செருப்பு கழட்டி வீச முடியும், அவளும் செருப்பு கழட்டி வீசுனா. இதே நான் ஒன்று செயின் கழட்டி வீசுனா அவளும் செயின் கழட்டி வீசிடுவாளா?
எதுக்கு அதையும் கழட்டி வீசிருந்தா நீங்க தூக்கிட்டு ஓடி இருக்கலான்னு பாத்தீங்களா? என்னத்துக்கு இப்படி பண்ணீங்கன்னு கேட்டா அதை விட்டு போட்டு என்னமோ குரங்கு குள்ளா திருடிட்டு ஓடின கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறீங்க.
பாரு, நீ குரங்குன்னு சொல்ல முடிச்சா எனக்கு நான் மனுஷி. இந்த வாழைப்பழம் உனக்கு ஒன்று.
ஆமா நீங்க அந்த கடையில வாங்கவே இல்லையே, அப்புறமே இது உங்களுக்கு வாழைப்பழம்?
அது அந்த கடைக்காரன் அந்த அளவு திரும்பிட்டு இருக்கீன்னு ரெண்டு வாழை அழுகாம ஆட்டையும் போட்டு வந்துட்டேன்.
நீங்க அந்த கடைக்காரனையும் விட்டு வைக்கலையா?
அப்புறம் அவனை என்ன நொறந்து பேசுற? பின்ன அவனை அப்படியே விட்டு போட்டு வர சொல்றியா?
நொரண்டு பண்ணுனா வாயில பேசணும், இப்படி வாழைப்பழத்தையெல்லாம் ஆட்டை போட்டு வரக்கூடாது.
ஆமா, உனக்கு என்ன தெரியும்?
சொல்ல.
ஐயோ ஐசு, அங்க வாரு, கந்து வட்டி குப்பாய் வாரா.
அட ஆமா ஆமா, நீங்க ஏன் அவங்கள பார்த்து பயப்படுறீங்க?
ஏன்னா அவட 10,000 ரூபா வட்டிக்கு வாங்கினேன், 2 மாசமா வட்டியே கொடுக்கல, 100 ரூபா வாங்கிட்டு கொடுக்கலையா மானங்கட பேசுவா. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே.
ஆமா எதுக்கு இந்த 10,000 வாங்குனீங்க? என்கிட்ட சொல்லவே இல்லை.
எனக்கு ரொம்ப முக்கியமா, நான் இன்னொரு பக்கம் கடை வாங்கியிருந்தேன், அதுக்கு இவங்ககிட்ட வாங்கிட்டு அடைச்சேன்.
அப்படியா? சரி, அந்த கடன் எதுக்கு வாங்குனீங்க?
அப்படி சரி, அவங்க பேர் பக்கமா வந்துட்டாங்க, சீக்கிரமா ஏதோ ஒரு ஐடியா வந்துட்டுங்க.
ஏண்டி எனக்கு தெரிஞ்ச உன ஏண்டி ஐடியா கேட்க போற? என்ற ஐடியா வளது செருப்பு ஆட்டை போடுறதும் வாழைப்பழம் ஆட்டை போடுறதோடு சரி.
இருங்க இருங்க, வாழைப்பழம் என்ன சொன்னீங்க? அத்தா எனக்கு ஒரு ஐடியா.
என்ன ஐடியா ஐசு சொல்லு.
இப்ப நீங்க என்ன பண்றீங்க, அந்த வாழைப்பழ தோலை தூக்கி அந்த குப்பாய் நடந்து வராங்கல்ல அவங்க முன்னாடி போடுங்க.
ஏண்டி இதை தூக்கி போட்டு குப்பாய் காலை வச்சு வலிக்கு விட்டு மண்டை போட்டானே என்ன பண்றது? நான் வட்டி கட்டுறதுக்கு வழி சொல்லுன்னா நீ கம்பி கட்டுறதுக்கெல்லாம் வழி சொல்ற.
நான் சொல்றது முதல்ல முழுசா கேளுங்க. இப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா அந்த வாழைப்பழத்தோலை அந்த கந்துவட்டி குப்பாய் முன்னாடி போடுங்க. அது அதுல காலை வச்சு தொப்புன்னு உள்ள போகும். அப்ப டக்குன்னு போய் காப்பாத்திருங்க.
சூப்பரு. அப்படி மட்டும் நான் காப்பாத்திட்டுனா குப்பாய் என்ற உசுரையே காப்பாத்திட்டு எனக்கு வட்டி கட்ட வேண்டாம்னு சொல்லிடுவா.
அதேதான்.
சூப்பர் ஐஸு. அப்ப நான் தூக்கி போட்டுட்டுமா?
இருங்க இருங்க.
ஆமா ஆமா, அவன் பணம் கொடுக்காம தப்பிச்சு போயிருவானா மாப்பிள?
இப்ப போடுங்க.
போலீஸ்னா போலீஸ், நான் ஜட்ஜையே பார்த்தவன். அதான் அதான் சும்மா விட.
ஆ குப்பாய் கரெக்டாக அது மேலே காலை வச்சுட்டா. இப்போ நான் போகட்டுமா? ஆ எங்க போனா?
பார்த்து பார்த்து ஒன்னும் ஆகலையே,
உன்னை பிடிக்க சொல்லிட்டு இவ போய் பிடிச்சிட்டா.
ஒன்றும் அடிப்படலைங்களே.
எப்படி அடிபடு? அதான் நான் உழுவுறதுக்கு முன்னாடியே கடவுள் மாதிரி வந்து காப்பாத்திட்டே மவராசி.
அதுக்காக பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க. ஏதோ நீங்க கீழே விழும் போது நான் கணக்கா வந்தேன்.
இடத்துக்கு இந்த புடவை விட்டுட்டு இருக்கிறா. இன்ன வரைக்கும் இங்கே தானே இருந்தா.
நீ மட்டும் சரியான நேரத்துக்கு வரலைன்னா எனக்கு என்ன இருக்குமோ? உனக்கு ஏதாவது வேணும்னா கேளுங்கன்னு.
எனக்கு என்ன வேணும்?
ஏ கேளுடி, எங்க அத்தை வாங்குற வட்டி காசை அடுத்த மாசம் தரான்னு சொல்லு.
இல்லைங்க, எனக்கு ஒன்றும் வேண்டாம், உங்க அன்பு மட்டும் போதும்.
ஐயோ, இந்த காலத்துல இப்படி ஒரு பிள்ளையா? உங்ககிட்ட போய் இத்தனை நாளா 50,000 ரூபாய்க்கு வட்டி வாங்கி தின்றுக்கிறேனே, இதெல்லாம் நினைச்சாதான் என் உடம்பெல்லாம் கூசுது.
எது இவ 50,000 வட்டிக்கு வாங்கியிருக்கிறாளா?
ஐயோ ஆமாங்க, நீங்க வட்டின்னு சொன்னக்கப்புறம் தான் எனக்கு ஞாபகமே வந்தது. இன்னும் என் வீட்டுக்காருக்கு இந்த மாதம் சம்பளம் போடலைங்க. சம்பளம் போட்டோன்னே நான் வட்டி காசு கொடுத்துட்றேங்க.
ஏடி இப்படி பச்சையா புழுவுற? வீட்டுக்காரன் போன வாரமா சம்பளம் வாங்கிட்டானே.
இல்ல சாமி, நீ என்ற உசுரையே காப்பாத்திருக்கிற. இதுக்கு மேல நீ ஒரு பைசா வட்டி தர வேண்டாம். இல்ல இல்ல, நீ முதலையே வச்சுக்கோ, 50,000 உனக்கு தான்.
இல்லைங்க, அதெல்லாம் எதுக்குங்க, எனக்கு பணம் முக்கியம் இல்லைங்க, உங்க அன்பு தான் முக்கியம்.
பாரு பாரு என்னென்ன கத்தவத்தையெல்லாம் காட்டுறான்னு பாரு.
அடாடாடாடா, இந்த மாதிரி ஒரு பிள்ளை எனக்கு மருமகளை வாய்க்காம போயிட்டாலே, உன்ற மாமியா கிழவி தான் இருக்கிறாளே, வாங்கின காசுக்கு 2 மாசமா வட்டி கொடுக்காம எனக்கு டிமிக்கி கொடுத்துட்டு இருக்கிறான்.
உங்களுக்கு எங்க மாமியார் தானே வேணும்? தான் அங்க ஒளிஞ்சிருக்கிறாங்க, போய் பிடிச்சிக்கோங்க.